புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் நோன்பு கடைபிடிப்பது வழக்கம். இன்று நடைபெற்ற பதினைந்தாம் நாள் நோன்பை முன்னிட்டு மதுரை எஸ் எஸ் காலனியில் அசினா பேகத்தின் குடும்பத்தினர் சார்பில் இப்தார் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உறவினர்கள் மற்றும் பக்கத்தினர் என பத்துக்கு மேற்பட்ட குடும்பத்தினர் ஒன்று கூடி ஒருவருக்கு ஒருவர் நோன்பின் அன்பை பரிமாறிக்கொண்டனர். இந்த விழா பற்றி அசினா பேகம் கூறுகையில், குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று கூடி இப்தார் விருந்து நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தியது மகிழ்ச்சியும் சந்தோஷம் அளிப்பதாகவும், இதேபோல் அனைத்து குடும்பத்தினரும் ஒன்று கூடி சிறப்பாக கொண்டாட இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதாகவும் தெரிவித்தார்.
अनु तेरा बेटा कोयम्बतूर चला गया क्या? पोल्लाची कितना महीना होता? पंद्रह रोज। काय को कोर्स को जाएगा क्या?
வாக்குங்க சுண்ணத்தான முறையில் கரெக்டா? பரவானே. வெட்ட போனது வேற மாதிரி ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை, சுண்ணத்தான நல்லா இருக்குது. அல்லாவுடைய ரஹமத்தான நூறு.
சிறப்பான ஒரு நோன்பு திறப்பு விழா குடும்ப சகிதமாக அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக நிறைவேற்று நிறைவேறி வருகிறது.
நோன்பு ஆரம்பிச்சு பதினஞ்சாவது நோன்பு இன்னைக்கு நடைபெற்று இருக்கு. அதனால உறவினர்கள் அனைவரையும் கூப்பிட்டு நாங்கள் இன்னைக்கு நோன்பு திறக்கிற விழா மாதிரி வச்சு அனைவரும் சேர்ந்து இன்னைக்கு நோன்பு திறந்தோம். இஃப்தியார் நோன்பு அதில் வந்து எல்லாருமே சேர்ந்து திறந்ததுல ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி அனைவருமே ஒவ்வொரு நாளும் அனை எல்லா உறவினர்களையும் சேர்த்து இஃப்தியார் விருந்து மாதிரி வச்சு சொந்தங்கள் அனைவரும் ஒன்று கூட ஒன்று கூடி சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி அல்லாட்ட வந்து நாங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம்.